நீதி அமைச்சரின் நிலைப்பாடு.
මම ඇමති. හැබැයි මෙතනින් අයින් වෙලා ගෙදර ගියපුවම මම ගෙදර මනුස්සයා.
இன்று நான் ஒரு அமைச்சர். எனினும் இங்கிருந்து நான் வீட்டுக்கு செல்லும் போது சாதாரண ஒரு மனிதன். சமூகத்தில் நாமும் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளோம். மின்சார கட்டணம் அதிகரித்துள்ளது. மகிழ்ச்சி எமக்கு மிகவும் குறைவாகவே கிடைக்கின்றது. அழுத்தம் அதிகரித்துள்ளது. நீங்கள் அமைச்சராக இருந்தாலும் நான் அமைச்சராக இருந்தாலும் வீட்டுக்கு செல்லும் போது நாம் அனைவரும் ஒரு தந்தை, ஒரு சகோதரர், ஒரு சகோதரி. எனவே இந்த முறைமையை மாற்றி அமைப்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் உழைத்தீர்கள். பொதுமக்களின் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காகவே நான் அமைச்சை பொறுப்பேற்றுள்ளேன். இந்த அமைச்சு எனக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல, இது நாட்டு மக்களுக்கு உரித்தான அமைச்சு. எனவே எனக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை நான் உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும். வீட்டில் எத்தகைய அழுத்தம் இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் மக்களின் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். எனவே பழக்கப்படுத்திக் கொண்டுள்ள பல விடயங்களை மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படும். அமைச்சர் என்ற ரீதியில் லஞ்சம் ஊழலை நிறுத்துவதற்கான முன்னுதாரணமாக நான் செயற்படுவேன். நீங்களும் அதற்கு அமையவே செயற்பட வேண்டும். வீண் விரயமாக ஒரு மின்குமிழ் எரியும் பட்சத்தில் அதனை நிறுத்துவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். இது எனது தொழில் அல்லவென விலகிச் செல்லக்கூடாது. சட்டவாட்சியை பாதுகாக்கும் பாரிய பொறுப்பு எமது அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே புதிய வருடத்திற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளோம்.
එතනදී නීතියේ විධාන ආධිපත්‍ය අපේ අමාත්‍යාංශයට බර වගකීමක් පැවරුණා.